வரலாற்றில் மிகச்சிறந்த ஒரு கண்டுபிடிப்பாளர் யாருன்னு கேட்டோம்னா கண்டிப்பாக டெஸ்லான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர் கற்பனையிலேயே கண்டுபிடிக்கப்பட்ட மிக ஒரு சிறந்த ஒரு கண்டுபிடிப்பு தான் இந்த டெத் ரே அப்படின்னு சொல்லிட்டு ஹை எனர்ஜிக் பார்ட்டிகல்ஸ். இப்படி இந்த டெத் ரே அப்படி என்ன பண்ணுன்னா, எதிரி நாட்டோட போர் விமானம் வந்து பல மைல் தூரம் இருந்தாலும் வந்து குறிவைத்து தாக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றதாகவும், அது எப்படியாப்பட்ட உலோகமாக இருந்தாலும் உருக்க வைக்கிற தன்மையாக இது இருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க இந்த டெத் ரேல. இப்படியாப்பட்ட கருவியை வந்து மேம்படுத்துறதுக்கு டெஸ்லா என்ன பண்ணிட்டாருன்னா, பல நாடுகளை வந்து இதோடைய திட்டத்தை வந்து விளக்கி காமிச்சாரு. ஆனால் அது பெருசாக அவங்க யாருமே எடுத்துக்கலைங்க. இப்படி இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு கட்டத்தில் சோவியத் யூனியன் வந்து முன் வந்து நாங்கள் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஃபண்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லப்பட்டது. ஆனால் இப்படியாப்பட்ட ஒரு விஷயம் வந்து செயல் வடிவம் பெறாத போனதா ஒரு ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்படுதுங்க அந்த காலகட்டத்தில். அதன் பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு டெஸ்லா இறந்த பின்னாடி அவரோட ரிசர்ச் பேப்பரை வந்து அமெரிக்கா வந்து ஒரு சீஸ் பண்ணி இவங்க பத்திரமா வச்சிருந்தாங்க. அதாவது எஃப்பிஐ, சிஐ போன்ற அமைப்புகள் மூலமா ரகசியமா பாதுகாத்து வரதா சொல்லப்படுது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த யுஎஸ்ஏ, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள்லாம் வந்து தன்னுடைய இராணுவத்தை வந்து வலுப்படுத்துறதுக்காக இந்த லேசர் மூலமாகவும் பவரான ஆயுதங்களை உருவாக்குற முயற்சியில இருந்திருக்கிறாங்க. இப்படி அப்படி இருக்கும் பொழுது இந்த டெஸ்லாவோட ரிசர்ச் பேப்பர்னால இதோடைய அமெரிக்கா வந்து இதை பயன்படுத்தி அட்வான்ஸ் டெக்னாலஜியான ஆயுதங்களை தயாரிச்சிருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லோர் மனசுலையும் இருந்திருக்குங்க.